இந்த தம்பி சொல்கிறது கரெக்டு தான், சரிங்களா? போலீஸ்க்கு 4.5 மீட்ரு 4.5 மீட்ரு தாண்டுறது வந்து சாதாரணமான விஷயந்தான். 4 விதமான சிஸ்டமேட்டிக் இருக்குது சொல்லிக்கிற அப்படி கரெக்டு தான். இதை வந்துட்டு ரெகுலராக ரன்னிங் ஓடுறவங்களுக்கு சூட்டப்படாது, மற்றவங்களுக்கு புரியாது. நல்லா கேட்டுக்கங்க. போலீஸாக போகிறீங்க, உங்களோட பிளானு ப்ராக்டிஸ் டைமு 6 மாதம் எடுத்துக்கோங்க. இப்போ தான் போகிறீங்க, ஓடவே தெரியாது அப்படிங்கிற ஒரு ஸ்டேஜ் இருக்கிறீங்க. ஏன்னா போலீஸ் வேலைக்கு போகிறதுக்கு ஆசை, சின்ன வயசில் ஓடிக்கிறேன் அவங்களுக்கு தெரியும், அத்லெட்ரு யாராருக்கு தெரியும். புதுசாக போகிறவங்களுக்கு முயற்சி செய்யறதுக்கு நான் சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. ஒரு மாதம் நடக்கிறது, ஒரு மாதம் ஜாக்கிங்கு, ஒரு மாதம் ஸ்லோ ரன்னிங்கு, ஒரு மாதம் லாங் டிஸ்டன்ஸு, ஒரு மாதம் ஸ்ப்ரிட்டு, ஒரு மாதம் கிரவுண்டில் ரன்னிங் அடிக்கிறது. இது ஸ்டார்டப்பில் உங்களுக்கு எப்படி உடம்பு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி மூவ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா 6 மாதம் இந்த பயிற்சிகள் நீங்கள் செய்து ஸ்கூல் ஒவ்வொரு டைமும் ரன்னிங் ஓடிட்டு வந்து ஸ்கூலில் சொல்லிக் கொடுத்த எக்ஸசைஸ் செஞ்சிங்கன்னா அதே போதும். 6 மாதம் தொடர்ந்து பண்ணுங்கள். நான் சொல்கிறேன், 6 மீட்டர் அசால்ட்டாக ஜம்ப் பண்ணலாம், வேறு எதுவும் கிடையாது. நீங்கள் எப்படி ஓடுனீங்கனாலும் அந்த பயிற்சி நீங்கள் பண்ணீங்களா, அந்த பயிற்சி உங்களுக்கு கற்றுக் கொடுத்துருக்கு. இந்த 6 மாதம் பயிற்சி செஞ்சீங்களா அது கற்று கொடுத்துரும். வேறு யாரை பார்த்து எதுவும் பண்ண தேவையில்லை. சிஸ்டமேட்டிக்காக இந்த மாதிரி ஜம்ப் பண்ணால் அந்த மாதிரி ஜம்ப் பண்ணாலும் கிடையாது. அந்த பயிற்சிக்கு தகுந்த மாதிரி உடம்பு உங்களுக்கு ஃபிட்டாக இருக்குது, அசால்ட்டாக வந்துடும். நான் சொல்கிறேங்க, 6 மாதம் பயிற்சி என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி அந்த தம்பி நல்லா விளையாடுறவங்களுக்கு சொல்கிறா. அப்படி புதுசாக போகிறவங்க, புதுசாக போலீஸ் போகிறவங்களுக்கு நான் சொல்கிறது பெட்ரு. முயற்சி செய்து வெற்றி அடையுங்க. நன்றி.